தாயக மண்ணு என்ன ஊரா இருக்கும், அந்த ஊர்ல வாக்களி அளிக்கட்டும், தப்பு இல்லையே. இதுல என்ன தப்பு இருக்கு? அதை நாங்க கிளியரா சொல்றோம். அவங்க வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லல. அவர்கள் பீகார்ல சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்ய வாக்களிக்கணும். தமிழ்நாட்டில் வந்து இந்த நாட்டுடைய பூர்வீகுடி மக்கள் தமிழர், தமிழர் உரிமைக்கு, மொழி உரிமைக்கு, இன விடுதலைக்கு போராடி இருப்போம், தியாகம் செய்திருப்போம். அவனுடைய அருமைகளை தெரியாது. ஆக அவர்கள் எங்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆக இந்த மண்ணின் வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற தமிழர்களை புறக்கணித்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்த கொள்கையுடைய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரியாக பார்க்கின்றவர்கள் இந்த மண்ணில் வாக்களிக்கிற வாய்ப்பை வழங்கினால் இந்த தமிழர் நிலம் பண்பட்டு போயிருக்கிற இந்த நிலம் எதிர்காலத்தில் பாழாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற வணிகம், இன்னைக்கு அத்தனை வணிகமும் பொருளாதாரமும் வடவர்களால் கைப்பற்றப்பட்டு விட்டது. ஒன்றே ஒன்றுதான் எங்க கையில் இருக்கு, தேர்தல் அரசியல் அதிகாரம். அதையும் கைப்பற்றிக் கொள்வதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த ஒரு கோடி பேருக்கு இன்னைக்கு நான் கேட்கிற தமிழ்நாடு பவன் இந்தியாவில் பீகார்ல இருக்கா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கா, குஜராத்தில் இருக்கா? தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்கு சீஃப் செக்ரட்டரி கேரளா அசாம் பவனு, எதுக்கு ஒரிசா பவனு, எதுக்கு பீகார் பவனு, எதுக்கு இங்க ஒரு நேற்றுக்கு நரேந்திர மோடி பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் அப்பட்டமாக தமிழர்களை கொச்சைப்படுத்தியிருக்கிறார். பகிரங்கமாக தமிழ்நாடு மக்களிடம் இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும். இங்க எந்த நாங்க பீகாரியை அடிச்சோம், எந்த பீகாரியை உதைச்சோம், எந்த பீகாரி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது? ஆக தேர்தல் அரசியல் அற்ப காரணங்களுக்காக தமிழுடைய மாண்பையும் மரபுகளையும் வந்தவரை வாழ வைத்த தமிழகம், வந்தவரை ஆள வைத்த தமிழகம் இந்த தமிழகம். ஆக இப்படிப்பட்ட எங்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்துவதை, அசிங்கப்படுத்துவதை, அவமானப்படுத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் எந்த மொழி வழி சிறுபான்மை மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனா அதே நேரத்தில் இதை ஒரு முறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். அதுவும் இன்னைக்கு முதலமைச்சர் கிட்ட சொல்லியிருக்கேன் நானு, ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை கொடுங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த காவல்துறைக்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது. வட இந்தியாவில் வந்தேறுகின்ற சில குறிப்பிட்ட விரல்விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்கள் செய்கின்ற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அநியாய வழிபறி, திருட்டு, அட்ராசிட்டி மிக நாளுக்கு நாள் அதிகரித்து போகுது. இதை கட்டுப்படுத்துகிற மட்டுப்படுத்துகிற எந்த வேலையும் செய்யல. எங்கேயாவது தமிழர்கள் அந்த இதர பிரிவு மாநிலங்கள்ல காவல்துறையை தாக்கிய வரலாறு உண்டா? ஆனா இங்க சென்னிமலையில தாக்குறான், ஈரோட்டில் தாக்குறான், நாமக்கல்ல தாக்குறான், சவுகார்பேட்டையில தாக்குறான். ஏன் தாக்குறான்? அப்ப இந்த ஃப்ரீடம் அவனுக்கு எப்படி கிடைக்குது? இவனுக்கு பின்னால்